நண்பர்களே, இந்த வீடியோ பாருங்கள். குரங்குக்கு பசியால் தேன்பூச்சியில் கூட்டுக்குள் கையை விட்டு சில வதைகள் எடுத்து சாப்பிட்டால், தேன் வதைகளை எடுத்து சாப்பிடும்போது தேன்பூச்சியின் கூட்டையே கலைத்து விட்டார். கலைத்ததுக்கு பதிலாக தேன்பூச்சிகளின் பரிசு அவரில் மேனியில் ஏறி நன்றாக உட்கார்ந்து விட்டது. உட்கார்ந்து விட்டது மட்டுமில்லாக நிறைய பூச்சிகள் தனது கூடாக நினைத்து உட்கார்ந்து விட்டது. குரங்கு என்ன செய்வதென்றால் அந்த பூச்சிகளை அகற்றுவதற்காக பல வழிகளை உபயோகப்படுத்துகின்றது. ஒன்றும் அதற்கு சக்சஸ் பெறவில்லை. நிலத்தில் படுத்து உருண்டு பார்க்கின்றது. தண்ணீர் அருந்துவிட்டு அதனால் இயன்ற அளவு தண்ணீரில் சென்று பார்க்கின்றது. படுத்து விட்டு பார்க்கிற முடியவில்லை. ஆளால் கத்துகின்றார், சத்தமிடுகின்றார், ஓசை போடுகின்றார். யாரும் காப்பாற்றுவதற்கு வருவார் என்று யாரும் வரவும் இல்லை. இவர் ஓசைகள் பல தூரமாக கேட்கவும் இல்லை. மரத்தில் ஏறி கூட ஓசை போடுகின்றார். அந்த ஓசைகள் சில மனிதர்களிடத்தில் காதில் கேட்கப்படுகின்றது. அதனால் இவருக்கு முதலுதவி செய்வதற்காக ஃபாரஸ்ட் டீம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு குரங்கு தான் கத்துவது என்று தெரியவில்லை. அந்த காட்டுக்குள் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது என்பதற்காக அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் வருவதற்கு சிறிது நேரமாகிவிடும். ஆனால் குரங்கின் மேனிகளில் பல நூறு தேன்பூச்சிகள் வந்து உட்கார்ந்து விட்டது. அதன் கூடாக நினைத்து சிறிது நேரம் இவரை விட்டுவிட்டால் அப்படியோ தேன்பூச்சி அவரின் மேனியை கூடாக நினைத்து உட்கார்ந்து இவரை இறக்கக்கூட செய்துவிடலாம். தற்சமயமாகவும் அவர் இயன்ற அளவுக்கு அவர்களும் முயற்சிகளை செய்து பார்க்கிறார். குரங்கு அதனால் முடியவில்லை. கத்துகின்றார், ஓசை எழுப்புகின்றார். அந்த பூச்சிகளை அகற்றுவதற்காக அது அவரால் முடியவே இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருந்த டீம் வந்து முதலுதவி பண்ணுவதற்காக ஃபாரஸ்ட் டீம் வந்து கொண்டிருக்கிறார். வந்து இறங்கி கீழே பார்க்கின்றார்கள். யாருக்கு என்ன பிரச்சனை என்று பார்க்கும்போது குரங்குக்கு என்பது அவர்களுக்கு நன்றாக தெரிந்து விட்டது. அவர்கள் பேசுகின்றார்கள் இருவரும், இது ஒரு குரங்குக்கு தான் முதலுதவி பண்ண வேண்டும் என்று வந்து டக்குன்னு என்ன செய்கின்றார்கள் என்றால் சிறிது புகையை ஒரு யூஸ் பண்ணுகின்றார்கள். யூஸ் பண்ணி அந்த பூச்சிகளை கலைப்பதற்காக முயற்சிகள் செய்கின்றார்கள். அது களையிற மாதிரியாக தெரியவில்லை. சிறிது நேரத்தில் சிறிது கெமிக்கலை எடுத்து மிக்ஸ் பண்ணி அவர் மேலும் சில திரவியங்களை தொளிக்கின்றார்கள். மேனியில் ஸ்ப்ரேயாக பயன்படுத்துகின்றார்கள். அதுக்கப்புறமாக சிறிது சிறிதாக பூச்சிகள் கலைந்து செல்வதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீர்கள் நண்பர்களே. பாருங்கள், கலைந்து சென்று விட்டது நண்பர்களே. சபூன் சவுக்கரமிட்டு மேனியை அழகான முறைக்கு அவரை தண்ணீர் குளிப்பாட்டுகின்றார்கள். தண்ணீரால் குளிப்பாட்டி விட்டு பாருங்கள் நண்பர்களே, அவரின் மேனியில் அழகான முறைக்கு துணியை வைத்து துடைக்கின்றார். ஒரு மனிதர்கள் இவ்வளவு தூரம் இவ்வளவு மட்டும் காப்பாற்றணும்டா பாருங்கள், எல்லாம் உயிர் ஒன்று தான், எப்படி காப்பாற்றுகிறார்கள் என்று மனிதர்கள். இதிலே நீங்கள் முதல்ல உணர்ந்துக்கங்க. பாருங்கள், அவருக்கு இன்ஜெக்ஷன் போடுகின்றார்கள். குரங்குகளுக்கு போட்டு உரிய முதலுதவியை பண்ணுகிறார்கள், சாப்பாடும் கொடுக்கின்றார்கள். இந்த உலகத்தில் மனிதன் இருக்கும் வரைக்கும் மனிதநேயமான நல்ல மனிதருக்கும் மனிதநேயம் இருக்கும் நண்பர்களே.
மனிதநேயம் எப்போதும் இந்த உலகில் ஓங்கி ஒலிக்கட்டும்.
மனிதநேயத்தில் வாழுங்க நண்பர்களே. எல்லா மனிதனும் சமன்.